என் அன்பு தங்கமே, இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற ஒருவரை உனக்கு அடையாளம் காட்டுவதற்காக உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் இவர் மட்டும்தான் காரணம். அவரின் புகைப்படத்தை நான் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ இதனை கேட்டு முடிக்கும் பொழுது நிச்சயமாக அவரை நான் அடையாளம் கண்டு கொண்டது சரிதான் என்று நீயும் ஒத்துக்கொள்வாய். என் பிள்ளையே, அம்மா ஒரு பொழுதும் பொய்யுரைக்க மாட்டேன். உனக்கு தேவையில்லாத விஷயங்களை சொல்லி உன் மனதை குழப்ப மாட்டேன். எனக்கு நான் உன்னை தேடி வருவதற்கான முக்கிய காரணமே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றும் நீ இப்பொழுது இருக்கின்ற குழப்பங்களிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காகவும் தான். அப்படி இருக்கும் பொழுது அம்மா தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் உனக்கு நான் சொல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக கேள், உனக்கான நல்ல பதிலை நான் கொடுக்கின்றேன். இந்த தாயானவள் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் நீ காண வேண்டிய காலகட்டம் கூடி வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, எவ்வளவுதான் தெய்வத்தின் ஆசிகள் உனக்கு கிடைத்தாலும், எவ்வளவுதான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் நடந்தாலும், எத்தனை சோதனைகளுக்கு மத்தியில் நீ சூழ்ந்து கொண்டு வெளிவர முடியாமல் தவித்து நின்றாலும், என் பிள்ளை, எப்படியும் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. சுற்றி நமக்கு தீங்கு செய்கின்றார்களே, துரோகத்தை செய்துவிட்டு எதுவும் தெரியாதது போல நின்று கொண்டிருக்கின்றார்களே, நம் வாழ்க்கையை நினைத்து நமக்கு இத்தனை பயம் வருகின்றதே, எதனால் என்று எண்ணி எண்ணி என் குழந்தை நீ மிகுந்த மனவேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த நிலையிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்க வேண்டும். இப்படியே இருந்து கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த நல்ல விஷயங்களையும் உன்னால் முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போய்விடும். என்னதான் நடக்கின்றது என்று உனக்கே புரியாத பொழுது மற்றவர்களுக்கு எப்படி உன்னை புரிந்து கொள்ள முடியும் என்று சற்று சிந்தித்துப்பார். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போகலாம் என்கின்ற நிலை இப்பொழுது கிடையாது. இப்படித்தான் வாழ வேண்டும், இந்த வாழ்க்கையை இப்படித்தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு எல்லோருமே தள்ளப்பட்டு விட்டார்கள். ஏனென்றால் போட்டிகளும் பொறாமைகளும் அத்தனை, சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சி வலைகள் அத்தனை. நீ சற்றென்று ஒரு நிமிடம் ஓய்வெடுத்தால் உன் இடத்தை பிடிக்க ஓடுகின்ற ஒரு கூட்டத்தை உன்னால் காண முடியும். அப்பேற்பட்ட போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை எப்படித்தான் வாழ்வோமோ என்று எண்ணி மனதளவில் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலை எப்பொழுதுமே உனக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
எப்படியாவது நாம் இந்த நிலையை கடந்து வர வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து மீண்டும் மீண்டும் பின்னோக்கி இழுத்து விடுகின்றது. தான் நினைத்ததை அடைய முடியாமல் என் பிள்ளை தவிக்கின்ற சூழ்நிலை உன் வாழ்க்கையில் என்னாலும் இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் என்று நீயும் பல யோசனைகளை செய்து கொண்டிருக்கின்றாய். ஏதாவது ஒரு கட்டத்தில் நமக்கான விஷயங்கள் நம் கைகளில் கிடைத்து விடாதா என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. எப்படியெல்லாமோ வாழ நினைத்த வாழ்க்கை இப்பொழுது எங்கெங்க திசையிலாமோ சென்று கொண்டிருக்கின்றது. யாருடைய அறிவுரைகளை எல்லாமோ கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமும் உனக்கு போதுமானதாக இல்லை. உன்னுடைய மனதிற்கு திருப்திகரமானதாகவும் இல்லை. இதையெல்லாம் தாண்டி சுற்றி இருப்பவர்கள் சிலர் நம்முடைய கஷ்டங்களுக்கு எல்லாவற்றிற்கும் காரணமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி எல்லா சோதனைகளும் நம்மையே சூழ்ந்து சூழ்ந்து வந்து கொண்டிருந்தால் நாம் எப்படிதான் வாழ்வது? இதுவெல்லாம் என் பிள்ளையினுடைய மனக்குமுறல் அல்லவா? என் தங்கமே, இத்தனை பிரச்சனைகள் உனக்கு இருந்தால் எப்படி உன்னால் நிம்மதியாக வாழ முடியும்? நிச்சயமாக உன்னால் முடியாது. அதற்குத்தான் அம்மா இன்று உனக்கு இந்த கஷ்டங்களுக்கு காரணமானவரை அடையாளம் காண்பித்து கொடுத்து உன்னை இதிலிருந்து மீட்டெடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் உன் மனதில் எழுகின்ற கேள்வி ஒன்றுதான். பிரச்சனைகள் வருகின்றது, ஆனால் எப்படி முடியும்? அது முடிவடையவே இல்லையே. ஒவ்வொரு பிரச்சனைகளும் முடிவதற்கு முன்பாகவே புது புது பிரச்சனைகளாக வந்து கொண்டிருக்கிறதே என்றுதானே என் பிள்ளை நினைக்கின்றாய். நிச்சயமாக இதற்கு பின்னால் இருக்கின்ற இவரால் தான் உன் கஷ்டங்கள் எதுவும் முடிவுக்கு வராமல் தவிக்கின்றது. உன்னால் எதுவும் செய்ய முடியாமல் நீ தவித்து நிற்கின்றாய். அது யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, எங்கே தேடிக்கொண்டிருக்கின்றாய்? எந்த பக்கம் திரும்பி பார்க்கின்றாய்? அதோ நீதானது. என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருந்து கொண்டிருப்பது நீ மட்டும்தான். எங்கே மற்றவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றாய்? அவரவர்கள் அவரவர்கள் வேலைகளை பார்ப்பதே இங்கு அதிகமான நேரம் எடுத்துக்கொள்ளும் நேரத்தில் அதில் சிலர் தன் வேலையை விடுத்து உன்னுடைய வேலையில் அதிக கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக தெரியுமா? நீ அந்த வேலையை நல்லபடியாக செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காகவா? நிச்சயமாக கிடையாது. எங்கே நீ அதை செய்து முடித்து விடுவாயோ, எங்கே நீ வாழ்க்கையில் எதையும் சாதித்து விடுவாயோ என்று உன்னையே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த நேரம் நீ என்ன செய்ய வேண்டும்? எவன் பார்த்தால் நமக்கென்ன, நாம் முன்னேறி செல்ல வேண்டும். யாருடைய வார்த்தைகளும் உன்னை ஒரு நாளும் பாதிக்காத வண்ணம் நீ உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். வாய் இருக்கிறது என்பதற்காக எதையும் பேசிவிடலாம் என்று நினைக்கின்ற உலகம் அல்லவா இது என் பிள்ளையே? அதனால் அவர்கள் பேசிக்கொண்டு அவரவர் கர்ம பலன்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். உனக்கான இந்த வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் முதலில் இது போன்ற எண்ணங்களை உன் மனதிற்குள் எடுத்து கொண்டு வரக்கூடாது. தேவையில்லாமல் இவர்களை பற்றிய சிந்தனைகளை உனக்குள் கொண்டு வந்ததனால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. யாருடைய வார்த்தைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அவர்களின் வார்த்தைகளை மட்டும்தான் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுபோன்று அடுத்தவர்களின் மனதை கெடுக்க நினைப்பவர்கள், அடுத்தவர்களை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்களுக்காகவெல்லாம் ஒரு நாளும் நீ மனம் வேதனைப்பட்டு உன்னுடைய நல்ல பெயரை நீயே கெடுத்து கொண்டு அவர்களை பெரிய ஆளாக மாற்றி விடுகின்றாய். நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்த விடாமல் நீயே அதை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஏதாவது ஒரு வெற்றியை நோக்கிய உன் பயணம் சென்று கொண்டிருக்கிறது என்றால் மட்டும் எங்கிருந்துதான் இவர்கள் எல்லாம் வருவார்களோ தெரியாது. அந்த வெற்றியை தடுப்பதற்கும் உனக்கு சோதனைகளை கொடுப்பதற்கும் ஓடோடி வந்து விடுவார்கள். என் பிள்ளையே, இந்த நேரத்தில்தான் நீ மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டு இவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் நீ உனக்காக சாதிக்க நினைக்கின்ற விஷயத்தை பற்றி மட்டும் பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னுடைய வெற்றியை பெற முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் இவர்களை எல்லாம் நீ எனக்கு ஒரு ஆளே இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு செய்ய முடியும். இவர்களை எல்லாம் பெரிதாக மதித்து கொண்டு இவர்களை எல்லாம் பெரியவர்களாக ஆக்கி கொண்டிருப்பாயானால் காலம் முழுவதும் இந்த வாழ்க்கையில் உன்னால் ஒரு சிறு துரும்பை கூட நகர்த்தி வைத்துவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். மனது நினைத்தால் மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும். என் பிள்ளையே, உன்னுடைய மனது நினைக்க வேண்டும், நம்மால் முடியும், நம்மால் சாதிக்க முடியும் என்று. நீ நினைக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் மற்றவர்களிடத்திலிருந்து நீ உனக்கு அறிவுரையாக பெற்றுக்கொண்டு நினைக்க கூடாது. அதையும் தாண்டி அறிவுரைகளினால்தான் நீ முன்னேறுவாய் என்றால் அதையாவது சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். மாறாக எல்லாவற்றிலுமே ஏட்டிக்கு போட்டியாகவும் நடப்பது எல்லாம் கெடுதல்தான் என்று எதிர்மறை எண்ணங்களாகவும் நினைத்து கொண்டிருந்தால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள். எவ்வளவு கஷ்டங்களை யார் வேண்டுமானாலும் கொடுத்துவிட்டு போகட்டும், அது அவனுக்கு சென்று சேரும். உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் அது உன்னுடைய மனது இடம் கொடுத்தால் மட்டுமே என்பதனை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல நிகழ்வுகளை இனிமேலாவது கண் திறந்து பார். என் தங்கமே, அம்மாவினுடைய இந்த வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுப்பாய் என்று நான் நம்புகின்றேன். உன் கஷ்டங்களுக்கு நீயே காரணமாக ஒரு நாளும் மாறாதே. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க தொடங்கு. என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.